என்னடா ஜீவா, வழக்கம் போலதானா? என்னடா லுக்கு விடுற? நானும் நாலு வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு மீனாட்சி உன் காதல பத்தி சொல்ற மாதிரி தெரியலையே. ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய லவ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நாங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை ஒண்ணு சேர்த்து வச்சு கண் குளிர பாத்துருப்போம். கர்மம் அதுவும் கிடையாது.
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்
அத நீ மனசுல வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு உண்ணாம உறங்காம இருக்கவனை இம்சம் பண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன பொறுத்தவர காவியம்.
அந்த பொண்ணோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒரு பட்டுச்சீலை எடுக்கிற, அதை கொண்டு கொடுக்குறியா? அதுவும் கிடையாது. பொட்டியில வச்சு பூட்டிக்கிற.
என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி.
வெட்டி போட்டா பொறுக்கிற, தலைமுடி இருந்தா பொறுக்கிற, கால்ல இருக்க கொலுசுல ஒரு முத்து விழுந்தா பொறுக்கிற.
பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி.
ஏய், காதலிக்கிறவங்களுக்கு தான் அந்த உணர்வு தெரியும். நீயும் காதலிச்சு பாரு, அப்பதான் உனக்கும் புரியும். மீனாட்சி இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சுக்கிட்டு பார்க்க முடியாது. அவளுக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன்டா.
எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான். உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான்.